மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் நினைவு தூபியில் ஜனன தின நிகழ்வு இன்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு காந்தி சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன்போது காந்தி சேவா சங்கத்தின் தலைவர் கலாநிதி செல்வேந்திரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவம் பாக்கியநாதன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்ததுடன் காந்தி சேவா சங்கத்தின் செயலாளர் க பாரதிதாசன், வர்த்தக சங்க செயலாளர், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் அமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தினர். மேலும் இதன்போது இலங்கை காந்தி சேவா சங்கத்தினால் வெளியிடப்படும் காந்தியம் சிறப்பு மலர் அதன் பிரதமாசிரியர் எம் சாந்தன் சத்தியகீர்த்தியினால் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் முதல் நூல் பிரதம அதிதி உள்ளிட்ட அதிதிகளுக்கும் வழங்கப்பட்டது.
நூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஜனன தினம் இன்றாகும். தந்தை காந்திஜி அவர்கள் அவரது நினைவையொட்டி அவரது ஜ- அது ஜனன தினம், அந்த ஜனன தினத்தையொட்டி வருடம் வருடாந்தம் இந்த நிகழ்வு இந்த இடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்குரிய இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே நிச்சயமாக செய்ய வேண்டியது ஒரு விடயம், காந்திஜி என்கின்ற அவரை அந்த மகானை நினைவு கூர்ந்து அவருக்குரிய பாதை எமது மாநகர சபையிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். மாநகர சபையின் கட்டளை சட்ட சட்டத்துக்கு இணங்க எமது மாநகர சபையின் கவுன்சில் கூட்டத்திலே நான் இதை ஒரு முன்மொழிவாக முன்மொழிந்து எமது பிரதிநிதிகள், எமது கௌரவ உறுப்பினர்களுக்கு இந்த விளக்கத்தை அவர்களுக்கு வழங்கி அவர்களது அனுமதியோடு இந்த பெயரை நாங்கள் இதுக்கு சூட்டி அவருக்குரிய மேன்மையை மேலும் மேற்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.